துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு சுக்கிரமங்கல யோகம் நிறைந்த ஒரு வாரமாக ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வரை கிரகநிலைகளுடைய அமைப்பின் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் நிறைந்திருக்கின்றது, அதிலும் குரு சுக்கிரமங்கல யோகம் காரணமாக எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட போகின்றது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்ததொரு தருணமாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வரை எப்படி அமைகின்றது, எந்ததொரு தேதிகளில் கிரகநிலைகளுடைய அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்ததொரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் நான்காவது நான்காம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து தனது உச்ச வீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறப்போகின்றாருங்க. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்தில் குரு சுக்கிரமங்கல யோகம் நிறைந்ததொரு வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாகவே குரு சுக்கிரமங்கல யோகம் எனப்படுவது பல்வேறு வகையில் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையாக பார்க்கப்படுகின்றது. நம்மளுடைய வீவர்ஸ் பல பேர் தன்னுடைய வாழ்வில் கஷ்டம்தான் நிரம்பியிருக்கின்றது, ஆனால் நீங்கள் சொல்வதெல்லாம் நல்லதொரு பலன் கிடைக்கும் என்று தான் சொல்கின்றீர்கள், ஆனால் அது போன்று எங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஒன்றும் எழவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் அவர்களுடைய வெளிப்பாடாக பார்க்க முடிகின்றது. ஆனால் மனித வாழ்வு என்பது வெறும் இன்பமயமானது மட்டும் கிடையாதுங்க. இன்ப துன்பம் கலந்தது ஒரு ஒன்றுதான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கவலைகளை மறைந்து இன்பமயமாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நவ கிரகங்களும் ஏதோ ஒரு வழியில் வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த நவகிரகங்களில் சாதகமற்ற ஒரு தன்மையை நாம் உன்னித்து பார்ப்பதை விட்டுவிட்டு எந்த ஒரு கிரக அமைப்பு சாதகமாக இருக்கின்றதோ அதை தான் நாம் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திப்பேன் என்று ஒரு நேர்மையான ஒரு சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளையும் அணுகும்போது அவை அனைத்திலுமே நிச்சயமாக காரிய வெற்றி என்பது கிடைத்து யோகம் நிறைந்தவையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஒருவருடைய ஜாதக அமைப்பு என்பது நவகிரகங்களுமே அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிக்க முடியாதுங்க. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது என்பது எதிரெதிர் திசையில் நிற்பதும் அதற்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. எனவே நவகிரகங்களுடைய அமைப்பும் சாதகமாக வரவில்லை என்றாலும் கூட, பல கிரக நிலைகளுடைய அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட, தற்போது எந்ததொரு கிரக நிலைகளுடைய அமைப்பு சாதகமாக இருக்கின்றது, நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய இலக்கினை நோக்கி பயணித்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான தடைகள், பணம், வருத்தம், வேதனை, அவமானம், துன்பம் போன்ற அனைத்துமே விலகி மகிழ்ச்சி பிறப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லைங்க. அதில் ஒரு நல்லதொரு பலனை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதுதான் இந்த குரு சுக்கிர மங்கள யோகம். பொதுவாகவே மங்களக்காரகன் என்று செவ்வாய் அழைக்கப்படுகின்றாருங்க. ஒருவருடைய வாழ்வில் தொடு எந்ததொரு சுப நிகழ்வுகள் எந்ததொரு தடையும் சிரமமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அமைப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட செவ்வாய் பொதுவாக சுக்கிரனுடன் இணையும் போது சுக்கிரமங்கள யோகமானது கிடைக்கின்றதுங்க. அது மட்டும் இல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரனுங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக செவ்வாயுடன் இணையும் போது பல்வேறு வகையில் பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறுங்க. அதாவது புதிய தொழில் துவங்கி நடை திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த சுக்கிரமங்கல யோகமானது உருவாக்கி கொடுக்கின்றதுங்க. சுப நிகழ்வுகளிலும் எதிர்பாராத வகையில் மகிழ்ச்சியோடு சேர்ந்த முன்னேற்றத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைந்து குருவுடன் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமாக இந்த சுக்கிரமங்கல யோகமானது கிடைக்கின்றதுங்க. அதிலும் குறிப்பாக குருவுடன் நினைத்தால் குரு சுக்கிரமங்கல யோகமும் குருவினுடைய சுப பார்வை கிடைக்கப் பெறுவதாலும் குரு சுக்கிரமங்கல யோகம் நிறைந்ததொரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. பொதுவாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். மனித வாழ்வில் குரு பகவானுடைய சுப பார்வை என்பது அபரிவிதமாக கிடைக்கும்போது அவர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய இன்னல்கள், அண்ணல்கள், துன்பங்கள் அனைத்தையுமே விலக்கி நன்மையை நல்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தோஷமற்ற ஒரு நவகிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் குருங்க. அப்படிப்பட்டவருடைய சுப பார்வை என்பது செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் மீது அளவற்ற முறையில் பதிகின்றதுங்க இந்த ஒரு வாரத்தில் இறுதி வரைக்குமே. எனவே தான் சுக்கிரமங்கல யோகம் என்பது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. குரு பகவானுடைய சுப பார்வையால் குரு சுக்கிரமங்கல யோகம் நிறைந்திருந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில் என எந்ததொரு பணிகளை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி என்பது நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. தடைகள், தாமதங்கள் அனைத்தையுமே தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளில் வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது என்பது சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த குரு சுக்கிரமங்கல யோகத்தில் மூன்று கிரக நிலைகளும் வலுவாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் இந்த ஒரு வாரத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இப்படி குரு சுக்கிரமங்கல யோகமானது கிடைக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்தில் கிரக அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மற்ற கிரக நிலையினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியினுடைய அதிபதி பொதுவாக மூன்றில் சஞ்சரிப்பது என்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. ஆனால் அவர் செவ்வாயுடன் இணைந்து மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கின்றாருங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு தருணத்தில் குருவினுடைய சுப பார்வையும் அவரது சஞ்சார அமைப்பும் மிக சாதகமாக இருக்கின்றது. ஏனென்றால் குரு ஏழாம் இடத்துல மிக வலுவாக அமர்ந்திருக்கின்றாருங்க. அது மட்டுமல்லாது ஜென்மராசி மூன்றாம் இடம் மற்றும் லாபஸ்தானத்தை மிகவும் அதீதமாக பார்க்கின்றாருங்க.
மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் மீது குருவினுடைய சுப பார்வை அபரிவிதமாகப்படுவதால் குரு மங்கள சுக்கிர மங்கள யோகமானது கிடைப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. தடைகளை நீக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதீதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கின்றதுங்க. ஏனென்றால் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையுமே நீக்கி நல்லதொரு முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாயும் பொதுவாக மூன்றில் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவே அவருடன் இணைந்து ராசியினுடைய அதிபதியும் அவருக்கு நல்லதொரு முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஒரு தருணத்தில் நிறைந்து கிடைக்குங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக அபரிவிதமான ஒரு வாய்ப்புகளும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றதுங்க குரு சுக்கிர மங்கள யோகம். அது மட்டுமல்லாது செவ்வாய் மூன்றில் இருப்பது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகின்றது. அது மட்டுமல்லாது ராசியினுடைய ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய சுக்கிரனோடு விலகி லாபம் அதிகரிக்குங்க. ராகுவும் அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றாருங்க. இது துலாம் ராசிக்காரர்களுக்கு அளவற்ற முறையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் விரயஸ்தானத்தில் வீட்டிருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. சுபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில் சுகமான இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உருவாகின்றது. அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் உண்டு. அதே போல் புதனை பொறுத்த வரைக்கும் இந்த வார தொடக்கத்தில் விரயஸ்தானத்திலும் பின்பு ஜென்மம் பின்பு தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகின்றாருங்க. சந்திரனுடைய அமைப்பு இந்த வாரத்தோட துவக்கத்தில் சற்று சாதகமற்று இருந்தாலும் வாரத்தோட நாட்கள் செல்ல செல்ல மிகவும் சாதகமாகவும் நல்லதொரு நிலைகளாகவும் அமைகின்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.